அனைவருக்கும் வணக்கம். Bigg Boss சீசன் எயிட் இன்றைக்கான ஓட்டிங் அலைன்ஸ் வந்து பார்த்துடலாம். முத்துக்குமரன் தான் வந்து டாப்பில் இருக்காப்புல. முப்பத்தொன்று புள்ளி அறுபது சதவீதம் ஓட்டுகள் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது வேறு லெவல் ஓட்டு. மக்கள் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் வரையும் சௌந்தர்யாவா முத்துக்குமரனா அப்படின்னு சொல்லி மாறி மாறி இருந்துச்சு. ஆனால் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், முத்துக்குமரனுக்கு தான் வந்து மக்கள் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத அப்பட்டாவும் பார்க்க முடியும். ட்விட்டராக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அதே மாதிரி யூடியூப்பாக இருக்கட்டும், பொது வழியில் யாரும் எல்லாருமே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க முத்துக்குமரன் தான் வந்து ஃபைனலிஸ்ட்டாக இருக்கார், அவருக்கு தான் வந்து மக்கள் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நம்மளும் வந்து சொல்லியான ஒரு ரிவ்யூவர் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வந்து சொல்லித்தான் ஆகணும். ரெண்டாயிரத்துல வந்து சௌந்தர்யா இருக்காங்க, பதினெண்டு புள்ளி தொண்ணூற்றி சதவீதம் ஓட்டுகள் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது. சவுண்டுக்கு வந்து மக்கள் சப்போர்ட் இருக்குது, ஆனால் முத்துக்குமரன் அவ்வளோக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் ஜாக்லின் இருக்காங்க, பதினொன்று புள்ளி அறுபத்தாறு சதவீதம் ஓட்டுகள் நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. அதுக்கப்புறம் வந்து ரணவ் வந்துட்டான். ரணவ் வந்து ஏழு புள்ளி பதினாலு சதவீதம் ஓட்டுகள் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. ரணவுக்கு வந்து ஓட்டு இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஜாக்லினுக்கு அடுத்தே வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் சத்யா இருக்காப்புல அஞ்சு புள்ளி ஒரு சதவீதம் ஓட்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அதுக்கப்புறம் பவித்ரா வந்து நாலு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் ஓட்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ரயான் வந்து நாலு புள்ளி அறுபது சதவீதம் ஓட்டுகள் ஆயிரத்தி எட்நூற்றி ஆயிரத்தி நாற்பத்தி நாலு. போன வாரம் ரயான் வந்து மூணாயிரத்துல இருந்தாப்புல. ஜா நம்ம சவுண்டு வந்து இதில் இல்லையா, நாமினேஷன் இல்லையா, அதனால வந்து போட்டிருக்காங்க. அது கீழே வந்து ரஞ்சித் அவர்கள் இருக்கார், மூணு புள்ளி தொண்ணூற்றி மூணு சதவீதம் ஓட்டுகள் நூற்றி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. அதுக்கப்புறம் தர்சிகா இருக்காங்க, மூணு புள்ளி எழுபத்தொன்று சதவீதம் ஓட்டுகள் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. இந்த இரநூறு பர்சன்ட் ஹார்டு ஒர்க்குக்கெல்லாம் எவன்டா ஓட்டு போடுறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் மஞ்சரி இருக்காங்க, ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் வந்து சாசனா இருக்காங்க, மூணு புள்ளி இருபத்தி மூணு சதவீதம் ஓட்டுகள் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு. அதுக்கப்புறம் வந்து ஆனந்தி இருக்காங்க, ஒன்று புள்ளி எண்பத்தி நாலு சதவீதம் ஓட்டுகள் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. மொத்தத்தில் இந்த வாரம் வெளியே போகிறது மஞ்சரியா, சாசனாவா, ஆனந்தியா, தர்சிகாவா, இவங்க நாலு பேர்த்தில் யார் வெளியே போனால் நம்மளுக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.